கேட்ட வரங்கள் மட்டுமல்ல, கேட்காத வரங்களையும் அள்ளி கொடுப்பாள் அன்னை வரலட்சுமி. பத்ரஸ்ரவஸ் அப்படிங்கிற மன்னனுக்கு சுரச்சந்திரிகா என்ற மனைவியும் ஷியாமபாலா அப்படிங்கிற மகளும் இருந்தாங்க. ஷியாமபாலாவை பக்கத்து ராஜ்யத்து மன்னனுக்கு திருமணம் முடித்து கொடுத்துறாங்க. ஒரு நாள் மகாலட்சுமி வயதான பெண்மணி ரூபத்துல சுரச்சந்திரிகாவோட அரண்மனைக்கு வந்து வரலட்சுமி விரதத்தோட முக்கியத்துவத்தை எடுத்து கூறி வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்க சொல்றாங்க. ஆனா சுரச்சந்திரிகா வந்திருக்கிறது மகாலட்சுமி அப்படின்னு தெரியாம அந்த வயதான பெண்மணியை அவமானப்படுத்தி அனுப்புறாங்க. மகாலட்சுமி அரண்மனை விட்டு வெளியேறியதுமே அவர்களுடைய செல்வம் எல்லாம் இழந்து வறுமையில வாட ஆரம்பிக்கிறாங்க. மகாலட்சுமி ஷியாமபாலாவோட அரண்மனைக்கு போய் வரலட்சுமி விரதத்தோட முக்கியத்துவத்தை சொல்றாங்க. ஷியாமபாலாவும் வரலட்சுமி விரதத்தை முறையா கடைபிடிக்கிறாங்க. இதனால அவர்களுடைய செல்வம் பெருகுது, அவர்களுடைய ராஜ்யம் செழித்தோங்குது. தன் மகள் மூலமா வரலட்சுமி விரதத்தோட மகிமையை அறிந்த சுரசந்திரிகா தானும் மேற்கொண்டு இழந்த செல்வங்களை மீண்டும் பெற்றாள்.